கல்லூரி செல்லும் மாணவர்களே, இதோ அடித்தது அதிர்ஷ்டம், இனி பண கஷ்டம் இல்லை. Viral video. +2 படித்த மாணவர்களுக்கெல்லாம் ரிசல்ட் வந்துவிட்டது. பெற்றோர்கள் எல்லாம் எந்த கல்லூரியில் சேர்க்கலாம் என்று முந்திக் கொண்டிருக்கின்றனர். இன்னும் சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க போதிய பணம் இல்லாததால் யோசித்துக் கொண்டுள்ளனர். மேலும் படிப்பிற்காக தேவைப்படுகின்ற பணத்தை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருவதால் மாணவர்கள் நினைத்த படிப்பை தொடர முடியாமல் போய்விடுகிறது. படிப்பிற்கு லோன் தருவதாக கூறி பேங்கில் லோன் இழுத்து கடத்தி வருகின்றனர். மேலும் லோன் வாங்குவதற்கு மாணவர்களும் பெற்றோர்களும் நடையாய் நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதற்காகவே மத்திய அரசு தற்போது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு பணத்தை வாங்கியவுடன் படிப்பை முடித்து வேலையில் சேரும் போது கட்டினால் போதும். மேலும் இதை ஆன்லைனில் பதிந்து ஆன்லைனிலே பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். இது பற்றி அட்வொகேட் சத்யகுமார் சமூக வலைதளங்களில் பேசியதை நாம் பார்க்கலாம். இந்த திட்டத்தின் பெயர் வித்யாலட்சுமி. வித்யாலட்சுமி அப்படிங்கிற ஸ்கீம் வழியா educationloan கொடுக்கிறார்கள். இந்த திட்டத்தின் வழியாக சென்று அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பேங்குக்கு அனுப்பணும். அந்த பேங்கிற்கு அனுப்பும் பொழுது முக்கியமான படிவம் என்ன கேட்கிறார்கள் என்றால், நீங்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்கள், எவ்வளவு லோன் வேண்டும், காலேஜில் படிக்க போகிறீர்கள் என்பதை ஆன்லைனிலேயே பதிவு செய்யலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஆதார் சென்டர் அல்லது காமன் சர்வீஸ் சென்டரில் சென்று பதிவு செய்து கொள்ளலாம். அவர்கள் அதை சரிபார்த்து ஆன்லைனில் லோன் அனுப்பி வைப்பார்கள். அது தானாக உங்கள் பேங்க் அக்கவுண்டில் கிரெடிட் ஆகும். அந்த லோனை நீங்கள் படித்து முடித்து வேலைக்கு சென்ற பிறகு கட்டினால் போதுமானது. அதனால் வித்யாலட்சுமி ஸ்கீமை பயன்படுத்தி உங்கள் கனவை நனவாக்குங்கள்.
நீங்கள் ஸ்கூல் முடிச்சிருப்பீங்க, பணம் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக உங்கள் படிப்பை நிறுத்திடாதீங்க. மத்திய நிதி அமைச்சகம் வந்து வித்யாலட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வழியாக educationloans கொடுக்குறாங்க. நீங்கள் +2 முடிச்சிருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை நீங்கள் போட்டு பேங்க்ஸ்க்கு வந்து அனுப்பப்படும். அந்த பேங்க்ஸ்க்கு அனுப்பும் பொழுது முக்கியமான படிவங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எந்த பிரிவை சார்ந்தவங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டியா அப்படிங்கிறத ஃபில் பண்ணி எவ்வளோ லோன் அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறது, எங்கே உங்களுக்கு சீட்டு கிடச்சிருக்கோ, எந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கோ அந்த டீட்டெயில்ஸை போட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் கொடுக்கப்படும். ஆன்லைன்லேயே இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதார் சென்டர்லேயோ இல்லை காமன் சர்வீஸ் சென்டர்லேயோ போயிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்க என்கொயர் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன்லேயே லோன் அப்ரூவல் பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயே அந்த லோன் வந்து உங்கள் பேங்க்கில் கிரெடிட் ஆகும். அந்த லோன் ஆகப்பட்டது நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பே பண்ணால் போதும். அதனால் வித்யாலட்சுமி ஸ்கீமை நீங்கள் அவைல் பண்ணி உங்களுடைய ஹையர் education, அதாவது டிகிரி படிக்கக்கூடிய அந்த கனவை கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பே பண்ணால் போதும். அதனால் வித்யாலட்சுமி ஸ்கீமை நீங்கள் அவைல் பண்ணி உங்களுடைய ஹையர் education, அதாவது டிகிரி படிக்கக்கூடிய அந்த கனவை கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க.